வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம கார்த்தி இருக்கார்ல, அவர் வந்து அந்த பொண்ணை பார்த்ததும் அப்படியே பா என்னடா பொண்ணு இவ அப்படின்னு சொல்லிட்டு மயங்கிறாரு ஒரு பக்கம். அப்படி மயங்கி இருந்தாலும் பிரச்சனை இல்லைங்க. ஒரு பக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க வந்து குழப்பத்திலே இருக்காங்க. இந்த அஞ்சலி சைன் போடுவாளா போட மாட்டாளா, சைன் போடுவாளா போட மாட்டாளா, ஒரு வேளை ஏமாத்திட்டா ஒரே டிம்கி கொடுத்துட்டா நம்மளுக்கு ஆப்பாயிருமே, இப்போ என்னதான் பண்றது ஏதான் பண்றது ஒன்றும் புரியல, ஒன்றும் புரியல சொல்ல இல்லை கண்ட மொழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பாடினே ஒரு பக்கம் போகலாம் போல. அந்த மாதிரி தான் இந்த நிலைமை இப்போ நடந்துன்னு இருக்கு. சரி பரவாயில்ல, எவ்வளவோ பார்த்தாச்சு வாழ்க்கையில. நாம தாண்டா ஒன்று ஒன்றா எல்லாத்தையும் பழகின்னு போனோம் வாழ்க்கையில. எடுத்த உடனே இல்லை முடியாது, இதுதான் என்னட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறதுனால தாங்க இன்னும் இப்படியே இருக்கமே. எல்லாமே முடியும், எல்லாத்தையும் அடிச்சு தாட்டு கலப்போம் தூள் கலப்போம்னு சொல்லிட்டு போயினே இருந்தால் வாழ்க்கையில எப்பவுமே நாம தான் கிங் ஆஃப் the ஹீரோவாக இருப்போம். அந்த மாதிரி தான் இப்போ நம்ம கார்த்தி ஒரு பக்கம் முடிவு பண்ணிட்டாரு, இனிமேல் என் வாழ்க்கையில் அஞ்சலி தேவையில்லடா, அஞ்சலி நம்ம வாழ்க்கையில் ஒரு பார்ட் அவ்வளோதான், நம்ம வாழ்க்கையே அவல, நம்மளை ஏமாத்திட்டு போயிட்டாலும் அடுத்து நமக்குன்னு ஒருத்தி வருவா. இப்போ பார்த்தீங்களா ஒருத்தி வந்தாதான் அப்படியே சும்மா மயங்கிட்டாரு, அவளை வந்து பார்த்துன்னு போயின்னுக்கிறாரு. இதுக்கு மேலே அஞ்சலியாவது மயிராவது போடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சந்தோஷத்தில் போயின்னு இருக்காரு. அதே சமயத்தில் திடீர்னு நம்ம கார்த்தியோட அப்பா இருக்காருல, அவருக்கு வந்து ஃபோன் பண்ணுறாரு. யாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நம்ம இலக்கியாவோட மாமா, அதாவது அஞ்சலியை பெற்ற புண்ணியவான். ஃபோன் பண்ணி என்ன சொல்றாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உங்க மகனுக்கு சீக்கிரம் விவாகரத்து வாங்கி கல்யாணம் பண்ற வழியை பாருங்க, என் பொண்ணு ஏதோ சதி வேலை செஞ்சுன்னு இருக்கா, கூடிய சீக்கிரம் கார்த்திக் கூட சேர்ந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு குசு குசுன்னு பேசின்னு இருக்கா, கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க, கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க, அதுக்கப்புறம் மூஞ்ச மூஞ்ச பார்க்க வேண்டியது நாம தான், நம்மளுக்குள்ள மனஸ்தாபம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா எடுத்து உரைச்சிடுறாரு. இதை கேட்டது என்னடா பண்றது ஏதுடா பண்றதுன்னு கொஞ்சம் குழப்பமாவும் இருக்கு. இருந்தாலும் பிரச்சனை இல்லை, எவ்வளவோ பார்த்தாச்சு, எல்லாத்தையும் நம்ம சமாளிச்சுக்கலாம் வாழ்க்கையில, எதுவுமே நம்ம சமாளிக்க முடியாம இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நம்பிக்கையும் இருக்கு. அந்த நம்பிக்கையை வச்சு தூள் கிளப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு பக்கம் கான்ஃபிடென்ட் வந்துருச்சு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம பைரவி இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஒரு பக்கம் அஞ்சலிக்கு ஃபோன் பண்றாங்க. ஏய் அஞ்சலி இங்க பாரு, இதுக்கு மேல என் புள்ள வாழ்க்கையில் வந்த மவளை உன்னை அப்படியே போயிட்டே இருந்துரும், ஜாக்கிரதை, உன் எல்லை எங்கவோ அதோட இருந்துக்கோ. மேடம் நீ அதை சொல்ற வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லை சரியா, என்ன பிரிச்சு அனுப்பிச்சிடுங்க, இதுக்கு மேல உங்களை ஒரு இதை கூட நான் பார்க்க மாட்டேன், எனக்கு என் வாழ்க்கை போயிடுச்சு, அதனால அவருக்கு எனக்கு அதுக்கு நஷ்டீடு கொடுத்துட்டோம், நஷ்டீடு சொத்துல பாதி அவரோட சொத்து ரெண்டு பேருக்கு போதா, அதான் ரெண்டு பேருக்கு கூட இல்லை, கௌதம் வந்து வளர்ப்பு புள்ள, அதனால அவனுக்கும் சொத்து இல்லை, இப்போ சொத்துல பாதி சொத்து எனக்கு வந்துடணும், 300 கோடியா 300 கோடியில் 150 கோடி எனக்கு தாங்க, அடுத்த செகண்ட் விவாகரத்துல கையெழுத்து போட்டு போயினே இருக்கிறேன். எனக்கு என்ன காசாரமா அங்கே இருந்து எதனா குப்பை கொட்டணும்னு சொல்லிட்டு உங்க பையன் கூட வாழணுன்ட்டு அப்படியெல்லாம் ஒரு காசாரமும் எனக்கு இல்லை, நீங்க காசை கொடுத்தா கையெழுத்து போட்டு போயிடுறேன், ஒண்ணுமே கொடுக்காம கையெழுத்து வாங்கினா நான் என்ன பண்ணட்டும்? அப்போவே எனக்கு தெரியும். அப்படியே போய் வக்கீல்கிட்ட எல்லாம் பேசிட்டு எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக அப்படியே சும்மா மைண்டில் ஏற்றி வச்சுருக்கிறேன், எந்த சமயத்தில் எப்படி அடித்தா கோல் விழுன்னு சொல்லிட்டு எனக்கு கரெக்டாக தெரியும். அதனால் என்கிட்ட உங்கள் வேலையை காட்டுறீங்க சரியா, இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்த அஞ்சலி வேற அஞ்சலி, இப்போ பார்க்குற அஞ்சலி வேற அஞ்சலி அப்படின்னு சொல்லிட்டு பைரவி சொல்ல, பைரவி வந்து ஒரு பக்கம் டக்குன்னு ஃபோனை கட் பண்ணிட்டு எலி குஞ்சாட்டம் இருந்தவன் என்கிட்ட என்ன பேச்சு பேசுகிற பாத்தியா, அவளுக்கு இருக்கு, அவளை சும்மா விடக்கூடாதா, அவளை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மூக்கு அப்படியே சுருன்னு ஏறுது ஒரு பக்கம் பைரவிக்கு. இப்போ தெரியும் பைரவிக்கு நம்மள ஒருத்தர் பகச்சிக்கிட்டா எப்படி இருக்கும், தேவையில்லாமல் நம்ம அடுத்தவங்களை நம்பி மோசம் பண்ணுற போது அப்படியே அந்த வலி இருக்குல்ல, அந்த வலி இப்போ உணருவாங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.